இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையே நம்பி வாழும்படியான அழைப்பை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் வேதத்தின் மூலமாக அறியப் போகிறோம். 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, யாபேசின் தாய் யாபேசை பெற்றெடுத்த பொழுது துக்கத்தோடே பெற்றேன் என்று சொல்லி யாபேஸ் என்று பெயரிட்டாள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த யாபேஸ் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கினான். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவரீர் என்னை ஆசிர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்றான். அவன் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார் என்று வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, யாபேஸ் கர்த்தரை நோக்கினான். யாபேஸ் கர்த்தராகிய ஆண்டவரை மாத்திரம் நம்பி அவரை நோக்கி பார்த்தபடியினாலே ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்தார் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, யாபேஸ் தன் சகோதரன் நடுவிலே கனம் பெற்றவனாக காணப்பட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. யாக்கோபை பாருங்கள், ராம் முழுவதும் தேவனோடு கூட போராடி ஜெபிக்கிறவனாக காணப்பட்டான். ஆண்டவர் அங்கே அவனை ஆசீர்வதித்தார் என்று வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் கர்த்தரையே நம்பி வாழ நம்மை அழைத்திருக்கிறார். ஏனென்றால் இந்த உலகத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது அநேகர் அநேகரை நம்பி ஏமாந்து போகின்ற அல்லது வஞ்சிக்கப்படுகின்ற காட்சிகளை நாம் நிறைவாய் கண்டிருக்கிறோம். மனிதன் மனிதனை நம்பி ஏமாந்து போகின்ற காட்சி, அல்லது மனிதன் மனிதனை நம்பி துரோகம் பண்ணுகின்ற செயல்பாடுகள் எல்லாவற்றையும் நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். இந்த சூழ்நிலையிலே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஒரு மனிதன் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால் கர்த்தருடைய கரம் ஒரு மனிதன் மேல் அமருகின்ற பொழுது அவர் அவனை உயர்த்தி ஆசீர்வதிக்கிறார் என்ற வார்த்தை நிறைவேற வேண்டும் என்றால் நாம் கர்த்தரையே நம்பி வாழும்படியாய் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார்.
கர்த்தரை நம்பி நாம் காணப்படுகின்ற பொழுது கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்ற வார்த்தையின்படி ஆண்டவர் இந்த உலகத்துக்குரிய ஆசீர்வாதங்களினாலே, ஆவிக்குரிய உன்னதமான ஆசீர்வாதங்களினாலே நம்மை அவர் நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நாம் யாரை நம்பி வாழுகின்றோம், நாம் யாருக்கு பின்னாக சென்று கொண்டிருக்கின்றோம் என்று சற்று நம்மை நிதானித்து ஆராய்ந்து பார்த்து, வேதனை உண்டாக்கும் வழி நம்மிடத்தில் உண்டோ என்று சொல்லி, ஆண்டவரே நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே அர்ப்பணித்துக் கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களை பலமாய் ஆசீர்வதிக்க, உங்களுக்கு வேண்டிய நன்மைகளை செய்ய அவர் எப்பொழுதும் ஆயத்தமுடையவராக காணப்படுகிறார். நம்முடைய நம்பிக்கை யார் மீது காணப்படுகிறது? வேதம் சொல்லுகிறது, ஒருவேளை கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டு இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. பாக்கியவான் என்ற வார்த்தை ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று வேதம் சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் சிறு தேவைகளுக்காக அல்லது நம்முடைய காரியங்களுக்காக நாம் கர்த்தரை நம்பி கர்த்தரையே நோக்கி பார்ப்போம். அவருடைய கரம் உங்கள் மீது அமரும். நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள், நீங்கள் மேன்மைப்படுத்தப்படுவீர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை உங்களுக்குள்ளே நிறைவாய் உண்டாக்குவாராக. ஆமீன். யாபேஸ் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை ஆண்டவர் அவனுக்கு அருளி செய்தார். அப்படியே உங்களுக்கும் உதவி செய்வாராக. ஆமீன், ஆமீன்.